வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம வரகரிசி பொங்கல் செய்ய போகிறோம். நமக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. தினமும் அரிசி பொங்கல், பூரி, இட்லி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு ஒரு நாளைக்கு வித்தியாசமாக வரகரிசி பொங்கல் சாப்பிடுவோம். அதுக்கு தேவையானது அரை கப்பு பாசிப்பருப்பு. இந்த உலக்கில் அரை உலக்கு பாசிப்பருப்பு, ஒரு உலக்கு வரகரிசி. இப்போ நம்ம பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுருங்க. பாசிப்பருப்பு ரொம்ப நிறம் மாறிடக்கூடாது. மணம் வரும்போது இறக்கிடணும். நல்லா கைவிடாமல் கலந்துக்குங்க. வாரத்தில் சத்தான உணவுகளை அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. வரகரிசிலாம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா கைவிடாமல் கலந்துக்குங்க. பருப்பு நிறம் மாறிடக்கூடாது. அதான் நல்லா சிம்மில் வச்சுட்டு, ரொம்ப ஹையில் வைக்க வேணாம். சிம்மில் வச்சு நல்லா பருப்பை நல்லா வறுத்து விட்டுக்குங்க. இப்போ நல்லா பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இறக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கழுவிக்கிடுவோம். இப்போ வரகரிசியவும் நல்லா கழுவி வச்சுருக்கேன். இப்போ வரகரிசியவும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். அரை கப்பு. இப்போ இந்த கப்பில் 1, 2, 3, 3.5 கப்பு தண்ணி ஊற்றியிருக்கேன். ஒரு கப்பு வரகரிசி, அரை கப்பு பச்சரிசிக்கு 3.5 கப்பு தண்ணி ஊற்றியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். மூடி போட்டு ஒரு 6 விசில் வச்சுக்கிடுவோம். இப்போ அதுக்கு ஒரு சட்னி பண்ண போகிறோம். கொஞ்சம் இஞ்சி, தேங்காய் கொஞ்சமாக பொட்டுக்கடல, வரகரிசி பொங்கலுக்கு தேங்காய் சட்னி கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் சட்னி வைக்கும்போது கொஞ்சமாக சுகர் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பொங்கல் நல்லா குழைவாக வந்திருக்கு. இப்போ நம்ம பொங்கலை தாளித்து எடுத்துக்கிடுவோம். கடுகு உளுந்தம் பருப்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா நெய் விட்டுக்குருவோம். நெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. அப்போ தான் பொங்கல் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கும், நல்லா கொலகொலப்பாக இருக்கும். கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் மிளகு போட்டுக்கிறேன். இப்போ நல்லா பொரிஞ்சு வரட்டும். பச்சை மிளகா போட்டுக்கிறேன், முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன், மல்லித்தழை போட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது நம்ம சாதா வீட்டில் வைக்கிற அரிசி பொங்கலை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லோரும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கல் வந்து. இப்போ நம்ம இறக்கி பொங்கலில் தாளித்து கொட்டிடுவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்குவோம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.